ஃப்ரெண்ட்ஸ், பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் இருக்கிற சின்ன பன்னீர் பட்டன் ரோஸ் செடியை பார்க்குறோம். இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் செடிக்கு மீன் கழிவுகளை ஸ்ட்ரைட்டாக உரமாக கொடுக்க போகிறோம். மீன் கழிவுகளை ஸ்ட்ரைட்டாக உரமாக கொடுத்தா புழுக்கள் வருது, பேட் ஸ்மெல் வருதுன்னுலாம் கமெண்ட்டில் அடிக்கடி சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், சின்னதாக ஒரு குழி எடுத்து ஒரு கையளவு மீன் கழிவுகளை போட்டு மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமே மண்ணோட மக்கிரும், பேட் ஸ்மெல்லும் வராது, புழுக்களும் வராது. இப்போ இந்த ரோஜா செடியோட ரிசல்ட்டை நாலு வாரம் கழித்து பார்க்கலாம். நம்ம உரம் கொடுத்த ரோஜா செடி ரொம்ப சின்ன செடி தான். இப்போ இந்த செடியில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குது பாருங்க. புதுசு புதுசாக நிறைய துளிர்கள் வந்திருக்கு. செடியும் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ இந்த தொட்டியை நீங்கள் கவனித்து பார்க்கலாம். காஞ்ச இலைசருகளை வச்சு மல்ச்சிங் பண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணி விடுறதுனால நம்ம தொட்டியில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். செடி வந்து சீக்கிரமாக நல்லா செழிப்பாக பச்சை பசேல்னு வளரும். நம்ம ரோஜா செடிகள்லாம் பெருசாக நல்லா பச்சை பசேல்னு வளர்றதுக்கு இதுதான் காரணம்.